வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு சித்தர்கள் பற்றிய பதிவை பார்க்க இருக்கின்றோம். சித்தர்கள் அப்படின்னாலே சித்தர்கள் என்ற சொல்லுக்கு சித்தி பெற்றவர் என்பது பொருளாகும். சித்தர்கள் பொது வாழ்க்கை மற்றும் விதிகளுக்கு உட்படாதவர்களாக தங்களுக்கென்று தனி வாழ்வியல் வழிமுறைகளை உருவாக்கி நாடு, நகரம், மொழி, இனம் என அனைத்தையும் கடந்த இயற்கையோடு இயற்கையான வாழ்க்கை வாழ்ந்தவர்களாக இருந்தார்கள். சித் என்றாலே அறிவு, சித்த உடையவர்கள், உயர் அறிவு உடையவர்கள் சித்தர்கள், நிலைத்திருக்கும் பேரறிவு படைத்தவர்கள் சித்தர்கள் என்று குறிப்பிடப்படுகின்றார்கள். சித்தர்கள் என்றால் நிறைமொழி மாந்தர் என்றும் அறிஞர்கள் என்றும் பொருள்படுவதாக பழந்தமிழ் நூல்கள் கூறுகின்றன. மருத்துவத்தோடு யோகம், ஜோதிடம், மந்திரம், ரசவாதம் போன்ற அரிய அறிவியலையும் தந்தவர்கள் சித்தர்கள் ஆவர். சித்தர்கள் இயற்கையை கடந்த சூப்பர் நேச்சுரல் சக்திகளை உடையவர்கள். இவர்கள் உலகாயுத மெட்டீரியல் இயல்புகளை சிறப்பாக அறிந்து பயன்படுத்தி அதன் சார்ந்த அறிவியலை நம்மளுக்கு சிறப்பாக போதித்தவர்களே சித்தர்கள் ஆவார்கள். இவர் பௌதிகவாதிகள் மட்டுமல்லர், மெய்ப்புலன் காண்பது அறிவு என்பதற்கேற்ப உண்மை அல்லது மெய்நிலை அடைய முயன்றவர்களே சித்தர்கள் ஆவார்கள். இவர்கள் பல்வேறு துறைகளை சார்ந்த இலக்கியங்களை படைத்துள்ளனர். தமிழ்நாட்டில் இயற்றிய ரசவாதம், வைத்தியம், மாந்திரீகம், சாமுத்ரிகா லட்சணம், கைரேகை சாத்திரம், வானசாத்திரம், புவியியல் நூல், தாவரவியல் நூல், ஜோதிட நூல், கணித நூல் முதலிய பல்துறைகளை சார்ந்த சித்தர்கள் நூல்கள் காணப்படுகின்றன. சித்தம் என்பது மனமாகும். தன்னிச்சையாக தெரியும் மனதினை அடக்கி இறைவனிடம் செலுத்துகிறவர்கள் அனைவருமே சித்தர்களாகவே கருதப்படுகின்றனர். இவர்கள் கொள்கையானது பரமாத்மா எங்கும் தனியாக இல்லை, நமது உடம்புதான் பரமாத்மாவாக, பரமாத்மா குடியிருக்கக்கூடிய இடமாக இருக்கின்றது. அதனால் கடவுளை தேடி எங்கும் அலைய வேண்டாம், உடம்பை பேணுவதே கடவுள் பணி. உடம்பினுள்ளேயே பரமாத்மாவை கண்டு மகிழ்ந்தீர் என்பது சித்தர்கள் கொள்கையாக உள்ளது. உன்னுள்ளும் இருப்பின் என்னுள்ளும் இருப்பின் உருவமில்லா உண்மையவன், இதை உணர்ந்தால் இங்கே உலவுவதில்லை, தானும் அடைவார் அந்நிலை தன்னை என்று இவர்கள் பாடல் மொழிகள் கூறுகின்றன. இவர்கள் பின்பற்றிய கொள்கைகளை பொறுத்து மூன்று வகையான சித்தர்களை பிரிக்கலாம். அதை சார்ந்து சன்மார்க்க சித்தர்களாக திருமூலர் மற்றும் போகர் அவர்கள் கருதப்படுகின்றார்கள். ஞான சித்தர்களாக பட்டினத்தார், பத்திரகிரியார், சிவவாக்கியர், பாம்பாட்டி சித்தர், பேச்சித்தர், குதம்பை சித்தர், அழுகண்ணார், இடைக்காட்டு சித்தர் இவர்கள் ஞான சித்தர்களாகவும், காயச்சித்தர்களாக கோரக்கர், கருவூர் சித்தர், மச்சமுனி, சட்டமுனி, சுந்தரானந்தர், ரோமமுனி போன்றவர்கள் கருதப்படுகின்றார்கள். இவர்கள் சித்த மருத்துவம் சார்ந்து உடல் ஆரோக்கியத்திற்கும், ரசவாதம் சார்ந்து இன்பமயமான வாழ்வியலுக்கும், அறிவியல் ஆராய்ச்சி சார்ந்து நவீன விஞ்ஞானத்திற்கும் ஞான ஆராய்ச்சியின் மூலமாக அழிவில்லாமல் வாழ்வது எப்படி என்ற கல்வியையும் போதித்துள்ளனர். சித்தர்கள் என்போர் இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி முதலிய எட்டு வகையான அட்டாங்க யோகங்கள் மூலம் என்பெரும் சித்திகளை பெற்றவர்கள் ஆவார்கள். இயமம் என்றால் கொல்லாமை, வாய்மை, கள்ளாமை, பிறர் பொருள் வேண்டாமை, புலனடக்கம் என்பனவற்றை குறிக்கக்கூடியது இயமம். நியமம் என்பது நல்லனவற்றை செய்து ஒழுக்க நெறியில் வாழ்வது நியமமாகவும், ஆசனம் என்பது உடலை பல்வேறு கோணங்களில் நிறுத்தி பயிற்சி செய்வது ஆசனமாகவும், பிராணாயாமம் என்பது சுவாசத்தை கட்டுப்படுத்துதல், அதாவது பிராணவாயுவை சீர்படுத்துதல், வாயு காற்றை உட்செலுத்துதல் வெளிச்செலுத்துதல் பிராணாயாமமாகவும், பிரத்யாகாரம் என்பது புலன்கள் வாயிலாக புறத்தே செல்லும் மனதை உள்ளே நிறுத்தி பழகுதல், தாரணை என்பது பிரத்யாகார பயிற்சிகள் மூலமாக உள்ளுக்குள் இழுத்த மனதை நிலைபெறச் செய்தல், தியானம் என்பது மனதை ஒருமுகப்படுத்தி ஒரே சிந்தனையில் ஆழ்தல், சமாதி என்பது மனதை கடவுளுடன் நிலைக்கச் செய்வதே சமாதி நிலையாகும். இதன் மூலமாக என் பெரும் சித்திகள், அட்டமா சித்திகள் பெற்றனர் சித்தர்கள். அணுவாதி சித்திக்களானவை கூறி அணுவில் அணுவின் பெருமையின் நேர்மை இணுகாத வேகர் பரகாய வேமல் அணுகத்தனை எங்கும் தானாத லென்றெட்டே என்ற திருமூலரின் திருமந்திரத்தில் அறுநூத்தி அறுபத்தி எட்டாவது பாடல் அட்டமா சித்திகள் சார்ந்து குறிப்பிடுகின்றன. அணிமா என்பது அணுவைப் போல் சிறிதாக தேகத்தை மாற்றிக்கொள்ளுதல், மகிமா என்பது மழையைப் போல் பெரிதாக மாற்றுதல், லகிமா என்பது காற்றைப் போல் லேசாக இருத்தல், கரிமா என்பது மலைகளாலும் வாயுவினாலும் அசைக்க முடியாமல் இரும்பு போல் உடலை மாற்றிக்கொள்ளுதல், பிராப்தி என்பது எல்லா பொருட்களையும் தன்மயப்படுத்துதல், மனதினால் நினைத்தவை அனைத்தையும் அடைதல், அவற்றை பெருக்கு பெறக்கூடிய தன்மையை அடைதலே பிராப்தி. பிரகாமியம் என்பது தன் உடலை விட்டு பிற உடலில் உட்புகுதல், கூடுவிட்டு கூடுபாய்தல். ஈசத்துவம் என்பது நான்முகன் முதலான தேவர்களிடத்தும் தன் ஆணையைச் செலுத்துதல். வசித்துவம் என்பது அனைத்தையும் வசப்படுத்துதல். இத்தகைய என் பெரும் சித்திகள் எட்டு வகையான யோகங்கள் மூலமாக தன்னுடைய ஈடு இணையற்ற பயிற்சிகள் மூலமாக சித்தர்கள் பெற்றனர். இதுதான் சித்தர்கள் சார்ந்து நான் கூறக்கூடிய பதிவு. மீண்டும் இது வந்து சித்தர்கள், ஜோதிடம், ஆன்மீகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.